வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அபிவிருத்திக்கு எந்த நேரத்திலும் நிதி ஒதுக்க தயார் ஜனாதிபதி. அனுபவம் இல்லாத இளைஞர்களுக்கு பேருந்தை செலுத்த அனுமதிக்க வேண்டாம் என வலியுறுத்தல். வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்கப் போகும் மழை. காசாவின் மற்றொரு உயரமான கட்டடத்தை தகர்த்த இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். மக்களுக்கு அவசியமான அபிவிருத்தி திட்டங்களுக்கு எந்த நேரத்திலும் நிதி ஒதுக்க தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். மொனராகலை மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மொனராகலை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். மாவட்ட மட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களில் ஏற்படும் தாமதங்களை தடுத்து அவற்றின் நன்மைகளை குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் மக்களுக்கு வழங்குவது மாவட்டத்தில் உள்ள அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும். ஒரு அபிவிருத்தி திட்டம் ஆரம்பிக்கப்படும் போதும் அது நிறைவடையும் வரை இலக்கு மயப்பட்ட திட்டத்தை அவர்கள் வைத்திருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் ஆரம்பிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் உரிய நேரத்தில் நிறைவு செய்யப்படவில்லை. இந்த ஆண்டு முதல் ஆரம்பிக்கப்படும் அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் உரிய நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். அனுபவம் இல்லாத இளைஞர்களுக்கு பேருந்தை செலுத்த அனுமதிக்க வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன பேருந்து உரிமையாளர்களிடம் இந்த கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கமைய அனுபவம் இல்லாத இளைஞர்களுக்கு பேருந்தை செலுத்த கொடுப்பது பேருந்து உரிமையாளர்களின் தவறாகும். பேருந்து சாரதிகளின் உடல் நிலைமைகள் குறித்து தேடி பார்ப்பது மிகவும் அவசியமாகும் எனவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். இதேவேளை சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கமைய இன்று மதியம் 12:08 மணிக்கு மிரிசா கம்புரு கமுவ, மாத்தறை, தெவுந்திர, கந்தர மற்றும் தலல்லா ஆகிய இடங்களில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரில் மற்றுமொரு உயரமான கட்டிடத்தை தகர்த்துள்ளது. இது கடந்த சில நாட்களில் இஸ்ரேலிய படைகளால் தகர்த்தப்பட்ட இரண்டாவது பெரிய கோபுரம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் இந்த கோபுர இடிவை தமது சமூக ஊடகத்தில் காணொலியாக காட்டி நாங்கள் தொடர்கிறோம் என்ற சொற்களை பதிவிட்டுள்ளார். முன்னதாக தமக்கு எதிரான தாக்குதலுக்காக கமாஸ் அமைப்பு சுசி கோபுரம் என்ற தம்மால் நேற்று அளிக்கப்பட்ட கோபுரத்தையே பயன்படுத்தி வந்ததாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்துள்ளது. எனினும் அதனை கமாஸ் போராளி குழு மறுத்துள்ளது. இந்த நிலையில் சுசி கோபுர தாக்குதலின் போது உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது உடனடியாக தெரியவில்லை. இதேவேளை நேற்று சனிக்கிழமை தாக்குதலுக்கு முன்னதாக பாலஸ்தீனியர்கள் தெற்கில் ஒரு மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு இடம்பெயர வேண்டும் என்று இஸ்ரேலிய படையினர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். இதன்படி கான் யூனிஸுக்கும் கடற்கரை ஓரத்திற்கும் இடையிலான அல்மாவிசுக்கு பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் இடம்பெயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.